வணக்கம். பெரும்பாலும் பெண்கள் தினமும் குளிச்சுட்டா சுகாதாரம் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஆனால் நெருக்கமான சுகாதாரம் அப்படிங்கிறது அந்தரங்க உறுப்பு பராமரிப்புக்கு தேவையான ஒன்று. அதிலும் வெயிலும் மழையும் மாறி மாறி வர்ற நிலையில் அந்தரங்க உறுப்பு பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. தினமும் அந்தரங்க உறுப்பை சுத்தமாக வச்சிருக்கிறது அவசியம். குறிப்பாக பருவமடைந்த பெண்கள் உடலில் ஏற்படுற மாற்றங்களை எதிர்கொள்ள தனிப்பட்ட சுகாதாரத்தில் கவனம் செலுத்தணும். அதில் அந்தரங்க உறுப்பு சுத்தமும் ஒன்று. இந்த அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்கிறதுல நம்ம என்னென்ன விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மாதவிடாய் நாட்களில் தினசரி பிறப்புறுப்பு வெளியேற்றம், வியர்வை சுரப்பிகளின் வியர்வை அதிகரிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்றதுனால அந்தரங்க உறுப்பு சுத்தம் மிகவுமே அவசியம். தினமும் காலை மற்றும் மாலை, அப்புறம் இயற்கை உபாதை நேரம் அல்லது 2 வேளையும் அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்யணும். இது உள் மற்றும் வெளிப்புற யோனி உதடுகள் மற்றும் கிளிட்டோரிஸ் ஆகியவையும் அடங்கும். பிஹெச் சமநிலை என்பது உடலில் சருமத்தில் 5.5 pH அளவு இருக்குது. ஆனால் அந்தரங்க உறுப்பு பிஹெச் அளவு அப்படிங்கிறது 3.8லேருந்து 4.5 வரைக்கும் தான் இருக்கும். இதனால குளியல் சோப்பை பயன்படுத்துவது யோனியின் பிஹெச் அளவை மாற்றி நுட்பமான பாக்டீரியா சமநிலையை மாற்றும். அதனால் அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்யும் திரவங்கள், சோப்பு இதெல்லாம் பயன்படுத்துகிறத நம்ம கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. சுத்தமான தண்ணீரே போதுமானதாக இருக்கும். தளர்வான பருத்தி ஆடைகள் எல்லா பருவ காலங்களிலும் ஏற்ற ஒன்றாக இருக்கும். உள்ளாடைகள் நைலான், சில்க் போன்றவையாக இருக்க வேண்டாம். இது ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுனால ஈரப்பதத்தையும் தக்க வைக்கும், வெப்பத்தையும் தக்க வைக்கும். இதனால் எரிச்சலும் தொற்று நோய்களும் உண்டாகலாம். இதற்கு மாற்றாக பருத்தி ஆடைகள் காற்று சுழற்சியை சருமத்துக்கு அளிக்கிறதுனால அந்தரங்க உறுப்பை உலர்வாகவும் வசதியாகவும் வச்சிருக்கும். மழையில் நனையும் போது ஆடைகள் முழுமையாக நனைஞ்சிருச்சு அப்படின்னா நீண்ட நேரம் அந்த ஆடையில் இல்லாமல் உடனடியாக மாற்றுவது பாதுகாப்பானது. ஈரமான ஆடைகள் உடலில் ஒட்டிக்கிட்டு ஈரப்பதத்தை அதிகரிக்க செய்யும். இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சையை அதிகரிக்க செய்யும். ஈரமான உடையில் நீண்ட நேரம் உட்காருவதை கண்டிப்பாக தவிர்க்கணும். இது தொற்று நோய் அபாயத்தை அதிகரிக்கும். அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்வதோடு எப்போதும் உலர்வாக வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கையுறைகள் பயன்படுத்தக்கூடாது. பெண்களின் சுகாதாரத்துக்கு சிறப்பு உபகரணங்கள் தேவையில்லை. ஏன்னா நெருக்கமான தோல் பகுதி உணர்திறன் கொண்டது மற்றும் கையுறைகள் சிராய்ப்பு பொருளாக மாறலாம். அதனால் யோனி பகுதியை சுத்தம் செய்ய கையுறைகள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. வெற்று நீருடன் கைகளே போதுமானது. அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்யும் போது மென்மையான மற்றும் முற்றிலும் உலர்ந்த துண்டு பயன்படுத்தலாம். அதுவும் காட்டனாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த துண்டை யாரோடும் பகிரக்கூடாது. அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்ய தண்ணீரை நேரடியாக காட்டக்கூடாது. இது பாக்டீரியாக்களை யோனிக்குள் நுழைவதை தடுக்க செய்து நெருக்கமான பகுதியை கழுவும் போது நம்ம யோனிக்குள் நேரடியாக நீரின் ஓட்டத்தை செலுத்தக்கூடாது. அதாவது ஷவர்லேருந்து டைரெக்டாக ஹேண்ட் ஷவர் யூஸ் பண்ணி இது பண்ணுறது அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது மென்மையான பகுதியை பாதிப்புக்கு ஆளாக்கும். அந்தரங்க உறுப்பை சுத்தம் செய்யும் போது மேலிருந்து கீழாக சுத்தம் செய்வது ஆரோக்கியமானது. மேலும் மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.